ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் நம்ம சப்ஸ்கிரைபர்கள் அனைவரும் ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்ட ஒரு வீடியோ, அதாவது கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸ் வந்து எப்படி எடுத்து பண்ணுறது, அதை பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதில் ஃபஸ்ட் வீடியோவாக வந்து இருக்க போகுது இது. அதாவது ரொம்ப லோ இன்வெஸ்ட்மெண்ட்டு, கம்மியான செலவில் எப்படி வந்து நம்ம வருமானத்தை வந்து பெருக்கிக் கொள்வது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இந்த பிஸ்னஸ் எடுத்து பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இருக்கணும், இல்லை ஏஜ் லிமிட் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஜஸ்ட் நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே கூட இது வந்து பண்ணலாம். ஷாப் இருந்தாலும் ஓகே தான். இது வந்து என்னென்னலாம் உங்களுக்கு தேவைப்படும், ரா மெட்டீரியல்னா என்ன, எவ்வளோ அமௌண்ட் நீங்கள் வந்து ஸ்பெண்ட் பண்ணணும், எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் இருக்க போகுது. அதனால வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். அதாவது இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் இல்லாதவங்க யாருமே கிடையாது. அதனால browsing சென்டர் வந்து ஆரம்பித்து எப்படி மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20,000லேருந்து 30,000 வரைக்கும், 30,000 அதுக்கு மேலே அபோவ் அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த இடத்துல பார்க்க போகிறோம். வில்லேஜாக இருந்தீங்கன்னா அதிகமாக இன்கம் எடுக்கலாம், சிட்டியாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்க முடியும். ஏன்னா சிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா browsing சென்டர் இல்லாத ஏரியாவில் வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அமௌண்ட்டை வந்து நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணலாம். ஸோ எந்தெந்த இடத்துலலாம் நம்ம வைக்கலாம் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னென்ன ரா மெட்டீரியல் தேவைப்படும், என்னென்னலாம் இதில் வந்து நம்ம வைக்கலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த இடத்துல இருக்க போகுது. ஸோ வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து புரியும். ஓகே நண்பா, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மந்த்துக்கான கிவ்அவே போயிட்டு இருக்குது. அதாவது அந்த கிவ்அவேல வந்து நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோக்கு கீழே கிவ்அவே லிங்க்னு சொல்லிட்டு இருக்கும். அதில் கிளிக் பண்ணிங்கன்னா டிஎன்பிசிலேருந்து கேட்டிருக்கக்கூடிய ஒரு 3 கொஸ்டின்ஸ்க்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ப்ரைஸை வந்து பார்த்தீங்கன்னா 500 ரூபாய், செகண்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 400 ரூபாய், தேர்ட் ப்ரைஸ் வந்து 300 ரூபான்னு சொல்லிட்டு 3 பேருக்கு ரேண்டமாக பிரித்து கொடுக்க போகிறோம். ஸோ கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள், அமௌண்ட்டை வின் பண்ணுங்கள். ஓகே நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது குறைந்த முதலீட்டில் நிரந்தர வருமானம், browsing சென்டர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்குன்னா இந்த காலகட்டத்தில் அதிகமாக டிமாண்டில் இருக்குது. அதாவது வில்லேஜ் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டிமாண்டாக இருக்கும். நம்ம எல்லாருமே நினைப்போம் நம்மளும் சொந்தமாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாருமே மைண்ட் எய்மாக தான் இருக்கும். பட் வந்து அமௌண்ட் ப்ராப்ளம்னால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்னொருத்தவங்க கிட்ட வந்து கை கட்டி வேலைக்கு வந்து கூலி வேலைக்கு பண்ணிகிட்டு இருக்கோம், கூலி வேலைக்கு போயிட்டுருக்கோம். டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா காலையில் சாப்பிட்டும் சாப்பிடாமையும் தூங்கி எந்திரிச்சும் எந்திரிக்காமையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பணத்துக்காக தான் வந்து எல்லாருமே ஓடிட்டு இருக்கோம். அந்த காலகட்டத்தில் பிஸ்னஸ் பண்ணால் நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே திங்கிங் இருக்கும். நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் ப்ராப்ளம் இருக்கலாம். சில பேருக்கு அமௌண்ட் இருந்தும் என்ன பிஸ்னஸ் பண்ணலாம், எந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி எப்படி பிஸ்னஸ் பண்ணுறான்னு தெரியாமல் மைண்ட் செட்டில் இருப்பாங்க. ஸோ இந்த பிஸ்னஸ் நீங்கள் எடுத்து பண்ணீங்கன்னா குறைஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா 20,000லேருந்து 30,000 40,000க்கு மேலே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்க முடியும். அது உங்களுடைய லொக்கேஷனை பொறுத்து தான் இருக்குது. இது நம்ம ஃபிக்ஸ்டாக வந்து சொல்ல முடியாது. ஏன்னா உங்களுடைய லொக்கேஷனை பொறுத்து வில்லேஜ் சைடில் ஒரு மாதிரி இருக்கும், சிட்டி சைடில் ஒரு மாதிரி இருக்கும். அதுக்காக தான் ஃபிக்ஸ்டு வந்து சொல்ல முடியாதுன்னு சொல்லியிருக்கேன். இதில் இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா browsing சென்டர்னா என்ன அப்படின்னா இன்டர்நெட் கஃபேன்னு சொல்லுவாங்க. அதாவது எல்லாமே ஆன்லைனில் தான். இப்போ உங்களுக்கு ஆதார் கார்டு அப்ளை பண்ணுறதுலேருந்து voter ID, PAN card, driving licence, ரேஷன் கார்டு இப்போ முதலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் நேரடியாக போய் லைனில் நின்று அட்மிஷன் போடுவோம். ஆனால் இப்போல்லாம் வீட்டில் இருந்துகிட்டே எல்லாரும் அட்மிஷன் போடுறாங்க. குழந்தை பிறந்த அடுத்த செகண்டே வந்து அட்மிஷன் அவங்க பேரை போட்டு ரிஜிஸ்டர் பண்ணி வச்சிடறாங்க. இதெல்லாம் எப்படி வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன். இந்த ஆன்லைன் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே இருக்க முடியாதுன்னு சொல்லலாம். நம்மளுக்கு வந்து கை வந்து எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி ஆன்லைனில் வந்து ரொம்ப முக்கியமாக போச்சு. கை அந்த ஆன்லைன் வந்து ஒரு கை மாதிரி சொல்லுவாங்க. ஆண்ட்ராய்டு மொபைல் இருக்கவங்க யாருமே இல்லாதவங்க யாருமே சொல்ல முடியாது அந்த காலகட்டத்தில். சின்ன வயசு சின்ன பிள்ளைங்கள்லேருந்து 60 வயசு 70 வயசு பாட்டி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ஆண்ட்ராய்டு வச்சுருக்காங்க. அதே மாதிரி இப்போ வந்து ஆன்லைன் உலகம் வந்து ரொம்ப அதிகமாகிட்டே போகுதுன்னு சொல்லலாம். இது வந்து எல்லாருமே தெரிஞ்ச விஷயம் தான், நாங்கள் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணுங்கிற அவசியம் கிடையாது. அதனால வளர்ந்து வரும் டிஜிட்டல் கணினி மயமாக்குதல் இன்று நமது ஆவணங்களை அனைத்து மின்னஞ்சல் மூலம் வழங்கப்பட்டு வருகின்றன. அதான் சொன்ன மாதிரி ரேஷன் கார்டு எல்லாமே நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. இது நம்ம வந்து ஆஃபீஸ்க்கே போக தேவை கிடையாது, கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கே போகணுங்கிற அவசியம் கிடையாது. எல்லாமே e sevai மையம்னு வந்துருச்சு கையில். வீட்டில் இருந்துக்கிட்டே அப்ளை பண்ணுறோம், 2 டேஸ்க்குள்ளே பிரிண்ட் ஆகி வந்துடுது. நம்ம வந்து அதை இ ஃபார்மேட்டில் வந்து டெவலப் பண்ணி வச்சுக்கிறோம். அந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு தேவையான, அதாவது இதுக்கு என்னென்னலாம் ரா மெட்டீரியல் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதுவுமே தேவை கிடையாது. கம்ப்யூட்டர் இருந்தாலே போதும். அப்புறம் கலர் பிரிண்ட் வந்து கண்டிப்பாக தேவைப்படும், ஸ்கேனிங் தேவைப்படும், லேமினேஷன் பண்ணுறதுக்கான ஒரு மிஷின் தேவைப்படும். முடிஞ்சால் வந்து பார்த்தீங்கன்னா ஜெராக்ஸ் மிஷின் அந்த பெருசாக இருக்கும்ல, அதை வாங்கி வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லது. ஏன்னா மோஸ்ட்லி எல்லாருமே ஜெராக்ஸ் எடுக்க தான் அதிகமாக வருவாங்க. இதில் ₹1 ₹2 தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா கிடையாது தான் கிடையாது. நிறைய பேர் நினைக்கிறது இதில் ₹1 ₹2 தான் கிடைக்கும், இதில் வச்சுனா நம்ம வந்து ஒன்றுமே மேலே வர முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஜெராக்ஸ் சென்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான அளவுக்கு இன்கம், அதாவது வருமானத்தை வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த இடத்துல இருக்குது. அது வந்து யாருக்குமே தெரியறதில்ல. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சால் உங்கள் அந்த ஃபிங்கர் பிரிண்ட் அந்த அக்சசைஸ் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா வெப் கேமரா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரியாக தேவைப்படும். இந்த வீடியோக்கு கீழே வந்து ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். அதாவது ரா மெட்டீரியல்னால் என்னென்ன தேவைப்படும், இதுக்கு வந்து எப்படி வந்து எலிஜிபிள் ஆகுறது, என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் அதுக்கு தேவைப்படுங்கிறத உங்களுக்கு அந்த லிங்க்கில் கீழே கொடுத்துருக்கேன். ஒன்ஸ் அதை செக் பண்ணி நீங்கள் ஃபுல்லாக வந்து ரீட் பண்ணி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து தெரியும். ஓகே, இதை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு வந்து ஏதாவது தெரியும் தேவையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு 10 ரூம் இருந்தாலே போதும். அது வந்து ரெண்ட்டுக்கு இருந்தாலும் ஓகே தான், உங்களுக்கு சொந்தமாக இருந்தாலும் ஓகே தான். இல்லை ரெண்ட் இல்லாதவங்க, ஷாப் இல்லாதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து வச்சு நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போர்டு மாதிரி வச்சுக்கோங்க, Internet Cafe இந்த மாதிரி வச்சு நீங்கள் வந்து பண்ணிக்கிற முடியும். இதுக்கு வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து ஏதாவது அப்ரூவல் வாங்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஏன்னா நீங்கள் வந்து பிரவுசிங் சென்டர் தான் வச்சிருக்க போகிறீங்க. CSC சென்டரோ இல்லை e sevai மையமோ நீங்கள் வந்து வைக்க போகிறது கிடையாது. அதுக்கு வந்து தனியாக வந்து வீடியோ போடுறோம். ஆல்ரெடி கூட e sevai மையம் வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது நம்ம தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதை போய் பார்க்காதவங்க போய் பாருங்கள். அதுக்கான லிங்க் கூட வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம பிரவுசிங் சென்டர், அதாவது ப்ரைவேட்டாக நம்ம சொந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா பிரவுசிங் சென்டர் வைக்க போகிறோம். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு கம்ப்யூட்டர் வச்சு நீங்கள் வந்து பண்ணலாம். கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு நாளடைவில் நீங்கள் வந்து மேலே வந்துகிட்டே இருக்கீங்க அப்படின்னா 2-3 கம்ப்யூட்டர் வச்சு வரக்கூடிய கஸ்டமர் வந்து ப்ரௌசிங் பண்ண விட்டு அதுக்கு ஏற்ற மாதிரியான ஹாஃப் அன் ஹவருக்கு 20 rupees 50 rupees இந்த மாதிரி வச்சு நீங்கள் கூட பண்ணிக்கிற முடியும்.
இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறைந்த முதலீடு தான். ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்குது. முன்னாடி தான் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் இல்லாத டைம்லாம் அதிகமாக வந்து டிமாண்ட் இருந்தது அந்த கம்ப்யூட்டருக்கு. இப்போலாம் மோஸ்ட்லி எல்லார் வீட்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர், லேப்டாப் எல்லாமே இருக்கிறதுனால கம்ப்யூட்டர்லாம் ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா செட்டப், ஃபுல் செட்டப்பே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15,000 ரூபாய்க்கே கிடைக்குது, 20,000 ரூபாய்க்கும் கிடைக்குது. பிரிண்டர் மிஞ்சி மிஞ்சி போனால் எப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7,000 ரூபாய் 8,000 ரூபாய்க்கு கிடைக்கும். பிரிண்டரும் ஸ்கேனும் சேர்த்தே வாங்கிருங்க, அதான் உங்களுக்கு வந்து பெஸ்ட்டு. இது பை பண்ணுற லிங்க் எல்லாமே வீடியோக்கு கீழே இருக்கும். நீங்கள் வந்து ஒன்ஸ் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அந்த லிங்க்கில் தான் வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் அதை போய் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆஃப்லைன்லேயே கூட வந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் லேமினேஷன் பண்ணுறதுக்கான இதுவும் இருக்குது. வெப் கேமராலாம் மிஞ்சி மிஞ்சி போனால் 500 ரூபாயிலேருந்து 1000 ரூபாய்க்குள்ளே தான் வரும் மினிமம். இதுக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும், உங்களுக்கு வீட்லேயே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வந்து உங்களுக்கு 30,000 ரூபாயிலேருந்து 40,000 ரூபாய் உங்கள் கையில் வச்சுக்கிட்டிங்கனாலே போதும். வேறு எவ்வளோ அமௌண்ட்டுங்கிற வந்து கிடையாது. இதுக்கு நீங்கள் வந்து ஒரே ஒரு சர்டிஃபிகேட் மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா MSME சர்டிஃபிகேட்னு சொல்லுவாங்க. அதாவது சிறு குறு வியாபாரம் பண்ணுறவங்களுக்கான சர்டிஃபிகேட் அது. அது கவர்மெண்ட் சைட்லேருந்து கொடுப்பாங்க. அது அப்ளை பண்ணி ஆன்லைனில் நீங்களே அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் ஏதாவது ஆஃபீஸ்க்கு போகணுங்கிற அவசியம் கிடையாது. ஃப்ரீயாகவே நீங்களே அப்ளை பண்ணி உங்களுடைய சென்டர் பேர், இப்போ நம்ம சேனல் Internet Cafe அப்படின்னு இருக்குன்னா Internet Cafe உங்களுடைய பேர் போட்டு நீங்கள் அந்த மாதிரி சர்டிஃபிகேட் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கும் உங்கள் வேலை மேலே வேணும் அப்படின்னா GST கூட வாங்கி வச்சுக்கோங்க, ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஏன்னா இப்போதைக்கு நம்ம வந்து சிம்பிளாக தான் ஓப்பன் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுனால ஜிஎஸ்டிங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் உங்களுக்கு எடுத்து வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. ஜிஎஸ்டியுமே வந்து பார்த்தீங்கன்னா 999க்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அதிலே நீங்கள் வந்து அப்ளை பண்ணி வாங்கி வச்சுக்கலாம் GST number. இது எல்லாமே இருந்தாலே போதும். நீங்கள் வந்து எதிர்பார்க்குற மாதிரி எல்லாமே நீங்கள் வந்து வாங்கி வச்சுக்கலாம். வாங்கி வச்சுக்கிட்டு வரக்கூடிய கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேன் கார்டு அப்ளை பண்ணுறது, இதில் என்னென்னலாம் சர்வீஸ்லாம் நீங்கள் வந்து பண்ணலாம்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து PAN card, Aadhaar card, ration card, voter ID, இந்த மாதிரி கவர்மெண்ட் சைட்லேருந்து ப்ரொவைட் பண்ணக்கூடிய கார்டு எல்லாமே நம்மளே வந்து அப்ளை பண்ணி கொடுக்கலாம். ஆதார் கார்டு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைட்லேருந்து, அதாவது ப்ரைவேட் அப்ளை பண்ண முடியாது, கவர்மெண்ட் சைட்லேருந்து அப்ளை பண்ணலாம். மற்றபடி அந்த ஆதார் கார்டில் இருக்கக்கூடிய name correction, date of birth correction, address correction, photo correction, இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பண்ணிக்கிற முடியும். அதுக்கப்புறம் வந்து பிஎஃப் வந்து எப்படி கிளைம் பண்ணி கொடுக்குறது, பிஎஃப் ஆஃபீஸ்க்கு வந்து நேரடியாக போக வேண்டாம், நம்ம கஸ்டமருக்கு நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா பிஎஃப் வந்து கிளைம் பண்ணி கொடுக்கலாம். இந்த மாதிரிலாம் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட்டில் சைடில் வந்து ஸ்கீம்லாம் இருக்கும், வீடு கட்டி கொடுக்குறதுக்கான ஸ்கீம், இதெல்லாம் நம்ம வந்து அப்ளை பண்ணி கொடுக்கலாம். அப்புறம் வந்து பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டம் அந்த இதுக்கெல்லாம் வந்துருக்கு. இதெல்லாம் நம்ம ஆன்லைனில் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து நம்ம சேனலில் ஏகப்பட்ட வீடியோஸ் இருக்குது. கவர்மெண்ட் சைட்லேருந்து என்னென்னலாம் வந்திருக்கோ நம்ம எப்படி அப்ளை பண்ணுறதுங்கிற வீடியோஸ் இருக்குது. மோஸ்ட்லி நம்ம சப்ஸ்கிரைபரில் பாதி பேர் Internet Cafe வச்சுருக்கவங்க தான். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வீடியோஸ் வந்து தெள்ள தெளிவாக சொல்லிகிட்டு இருக்கோம். அடுத்தடுத்து என்ன பண்ணணும், Internet Cafe வச்சுருக்கவங்க என்னென்ன பண்ணால் உங்களுக்கு வந்து மேலே வரலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே இருக்கும். ஒன்ஸ் இப்போ ரீசெண்ட் வீடியோலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வந்து எப்படி மணி வந்து ஏர்ன் பண்ணுறதுன்னு போட்டிருப்போம். 1 மந்த்துக்கு பிஃபோர் வீடியோலாம் பிளேலிஸ்ட்டில் ஒன்ஸ் செக் பண்ணி பாருங்கள். எல்லா வீடியோஸுமே கண்டிப்பாக இருக்கும் நம்ம சேனலில். ஏதாவது வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து என்கிட்ட ப்ரைவேட்டாகவே இன்ஃபார்ம் பண்ணலாம், இல்லை கமெண்ட்ஸ்லேயும் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நான் வந்து அதுக்கு ஏற்ற மாதிரியான வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எங்கள் சைட்லேருந்து கொடுப்போம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட்டாக வந்து browsing center வச்சுக்கிறது. நீங்கள் வந்து அப்ரூவ்டு வாங்கி வைக்கணும், கவர்மெண்ட் சைட்லேருந்து நான் வந்து அப்ரூவல் வாங்கணும் அப்படின்னா e sevai மையம் சொல்லக்கூடிய அந்த டெண்டர் எடுப்பாங்க, டெண்டர் விடுவாங்க. ஒவ்வொரு வருஷமுமே வந்து பார்த்தீங்கன்னா டிஎன் கேபிள்னு சொல்லுவாங்க, அந்த டிவி அந்த சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா டெண்டர் விடுவாங்க. அந்த டைமில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டெண்டருக்கு அப்ளை பண்ணி அந்த e sevai மையத்தை வந்து நம்மளுடைய சொந்தமாக வந்து வாங்கி வச்சுக்கலாம். அதில் அதிகமான அளவுக்கு இன்னும் நீங்கள் இன்கம் எடுக்கலாம், அந்த மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் CSC சென்டர்னு சொல்லுவாங்க, காமன் சர்வீஸ் சென்டர். இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து வரக்கூடிய எல்லா திட்டத்துக்கும் நம்ம வந்து அந்த இடத்துல அப்ளை பண்ணிக்கலாம். அதுவும் நீங்கள் வேணும்னு நினச்சிங்கன்னா அடுத்தடுத்து மேலே மேலே போயிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து browsing center start பண்ணி நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா வருமானத்தை எதிர்பாருங்க. இதுக்கு வந்து ஆம்பளை மட்டும்தான் ஸ்டார்ட் பண்ணணும், லேடிஸ்னால் பண்ண முடியாது அப்படிங்கிற அவசியம் கிடையாது. எல்லாருனாலையும் முடியும். உங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் படிக்கிறீங்க, அந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா நீங்களுமே ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா மோஸ்ட்லி காலேஜ் ஸ்டூடெண்ட்க்கு எல்லாருக்குமே எப்படி வந்து கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணணும்னு தெரியும், எல்லா அக்சசரிஸுமே வந்து பார்த்தீங்கன்னா பண்ண தெரியும். அப்படிங்கிறதுனால நீங்களே எடுத்து ஸ்டார்ட் பண்ணலாம். பார்ட் டைமாக கூட அந்த பிஸ்னஸ் வந்து பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிமாண்டாக இருக்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ். இந்த பிஸ்னஸை எடுத்து பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த பிஸ்னஸ் சம்மந்தமாக ஏதாவது சப்போர்ட் வேணும், உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும் அப்படின்னா எனக்கு இன்ஸ்டா ஐடி இருக்குது, அதில் நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணி கேட்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வேறு ஏதாவது பிஸ்னஸ் பற்றி தெரியணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அந்த பிஸ்னஸை பற்றி நாங்கள் More Details வந்து செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா போடுறோம். இனி வரக்கூடிய காலங்கள்லாம் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கம்மியான பிஸ்னஸ் முதலீட்டில் எப்படி வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அந்த மாதிரி வீடியோஸ் தான் போட போகிறோம். நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா make money online job, government job, part time job, financial ரீதியாக ப்ராப்ளம் இருக்கிறது சம்மந்தமான எல்லா வீடியோஸுமே ரெகுலராக கொடுத்துட்டு வரோம். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சிருந்தீங்கன்னா இப்போவே போயிட்டு வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் கொடுக்கக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து அப்டேட்டில் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிடுங்க. இது போல புத்தம்பது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நாளைக்கு சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.